இன்று நம்முடைய சங்கத்தில் உறுப்பினர்கள் ஓய்வு அறை திறக்க உள்ளோம். இது வந்து வரலாற்று சிப்ப சிறப்புமிக்க ஒரு நிகழ்வு. இது வந்து ஓய்வு அறை மட்டும் கிடையாது. பெண்கள் உறுப்பினர்கள் அனைவரும் மேற்படி இடத்தில் அமர்ந்து கேஸ் ரெடி பண்ணுவதற்கும் மற்றும் உணர்ந்து உணவு அரு அருந்துவதற்கும் இந்த அறை நாம் பெண் உறுப்பினர்கள் அனைவருக்கும் வழங்கியுள்ளோம். பெண் உறுப்பினர்கள் அனைவரும் இந்த ஓய்வறை என்பதை தவிர்த்து இந்த இடத்தில் அமர்ந்து கேஸ் ரெடி பண்ண வேண்டியதும் மற்றும் உணவு அருந்த வேண்டிய அந்த ஒரு இடத்தையும் நீங்கள் இதை பயன்படுத்தி கொள்ளலாம். இது நம்முடைய ஒற்றுமையை வந்து பிரதிபலிக்கிற ஒரு விழா. இந்த விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் முதல்ல நன்றியை சொல்லிக்கிறேன். இந்த ஓய்வறை என்பது, பெண் உறுப்பினர் ஓய்வறை என்பது தமிழகத்தில் உள்ள அனைத்து வழக்கறிஞர் குமாஸ்தாக்கள் சங்கத்திற்கும் இந்த விஷயம் போய் தெரிந்து எல்லா சங்கத்திலிருந்தும் நமக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளார்கள். இந்தியாவில் முதன் முதலில் பெண் உறுப்பினர்களுக்கு ஓய்வறை வழங்கிய முதல் சங்கம் சென்னை சங்கம் என்று அந்த குரூப்பில் நமக்கு பாராட்டும் வாழ்த்துக்களும் தெரிவித்துள்ளார்கள். இந்த விஷயத்தை உங்கள் அனைவருக்கும் மகிழ்ச்சியுடன் தெரிவிப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். அதனைத் தொடர்ந்து ஒரு புதிய திட்டம் நம்முடைய சங்கத்தில் வகுக்கப்படுகிறது. என்னவென்றால், ஆண்டுக்கு ஒரு முறை ரூபாய் ஐநூறு ஒரு உறுப்பினர் செலுத்தினால் அந்த உறுப்பினர் ஏதோ ஒரு விஷயத்தில் இறந்துட்டார்னா அந்த வீட்டுக்கு அந்த திட்டத்திலிருந்து ரூபாய் பத்தாயிரம் வழங்க வேண்டும் என்று ஒரு புதிய திட்டம் நடைமுறைப்படுத்துவதற்கு ஏற்பாடு செய்துள்ளோம். வருகின்ற செயற்குழு கூட்டத்தில் அந்த திட்டத்தை தீர்மானமாக நிறைவேற்றி உறுப்பினர்களுக்கு தெரிவித்து அந்த திட்டத்தை வழிநடத்த உள்ளோம். அது மட்டுமல்ல, அந்த திட்டத்தில் சேர்ந்தவர்களுக்கு மட்டும்தான் அந்த ரூபாய் பத்தாயிரம் வழங்கப்படும். அதன் பிறகு அந்த திட்டத்தில் வலுவடைந்து சிறப்பாக செயல்படும் போது அந்த பத்தாயிரம் என்பது பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் இறப்பு நிதியாக வழங்கப்படும். மறுபடியும் தெரிவித்துக் கொள்கிறேன், அந்த திட்டத்தில் சேர்ந்து இருப்பவர்கள் மட்டும்தான் அந்த பணம் அவருடைய வாரிசுகளுக்கோ அல்லது மனைவிகளுக்கோ வழங்கப்படும். அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே நம்முடைய சங்கத்தில் இறப்பு நிதி உதவித்தொகை ரூபாய் இருபத்தைந்தாயிரம் வழங்கப்படுகிறது. அதையும் சேர்த்து ப்ளஸ் இந்த அமௌண்ட்டையும் சேர்த்து வழங்கினால் நம்முடைய உறுப்பினர்களுக்கு வாரிசுகளோ அல்லது மனைவிகளுக்கோ அல்லது கணவர்களுக்கோ இந்த தொகை பெரிய உதவியாக இருக்கும் என்பதற்காக அந்த திட்டத்தை நாங்கள் முன்னெடுத்துள்ளோம். அது மட்டுமல்ல, அந்த திட்டத்தில் உறுப்பினர் கணவர், உறுப்பினர் குழந்தைகள் இறந்தால், வாரிசுகள் இறந்தால் அந்த திட்டத்திலிருந்து இரண்டாயிரத்திலிருந்து இரண்டாயிரத்தி ஐநூறு வரை வழங்குவதற்கு நாம் ஏற்பாடு செய்துள்ளோம். அந்த திட்டத்தை வகுத்துள்ளோம். மிக விரைவில் மேற்படி திட்டம் நம்முடைய வளர்ச்சிக்காகவும் நம்முடைய குடும்பத்தின் நலனுக்காகவும் வருகின்ற செயற்குழு கூட்டத்தில் நடைமுறைப்படுத்தி உறுப்பினர் அனைவருக்கும் தெரிவிக்கப்படும் என்பதை இந்த பெண் உறுப்பினர்கள் ஓய்வு அறை திறப்பு விழாவில் தெரிவிப்பது மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன்.